உறுதியாய் பற்றி கொண்டோ உம்மையை நம்பி உள்ளோ.
கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இன்னும் பலப்படுத்துவாராக. தேவனுடைய நாமத்தினாலே இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தை ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனம். அவன் தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டபடியினால் அவன் காலத்திலே லிப்னா பட்டணத்தாரும் கலகம் பண்ணினார்கள் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த யோராம் அந்த யோசபாத்தினுடைய குமாரனாக தன்னுடைய அந்த ராஜ்யபாரத்தை பெற்றுக்கொள்ளுவதை நாம் காண முடிகிறது. தன்னுடைய தகப்பனாகிய யோ யோசபாத் தேவனுக்கு பயந்த ஒரு தேவனுடைய சித்தத்தை செய்த ஒரு தகப்பனாயிருந்தான். ஆனால் யோராமோ தன்னுடைய ஆமை சுயமான தேவனுக்கு விருப்பமில்லாத வழிகளிலே நடந்து தங்களை கெடுத்து கொண்டிருக்கிற நிலையை காண முடிகிறது. ஆனாலும் இந்த ராஜ்யபாரத்தை தொடர பண்ணுவது தாவீதுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த வாக்கை நினைத்து அந்த ராஜ்யபாரத்தை அவன் சன்னதிகள் தொடருவதற்கு இரக்கம் பாராட்டுகிறார். ஆனால் இந்த யோராம் கர்த்தரை விட்டுவிட்டு தன்னுடைய சொந்த ஞானத்தினாலும் விக்கிரக காரியங்களினாலும் தேசத்தையும் ஜனங்களையும் தீட்டுப்படுத்த அங்கே முனைவதை நாம் காண முடிகிறது. அதனால அதுவரைக்கும் இருந்த தேசத்தின் சமாதானம், அதுவரைக்கும் இருந்த தேசத்தின் நலன்கள் எல்லாம் கெடுக்கப்பட்டு ஒருவருக்கொருவர் கலகம் உண்டாக்குகிறார்கள், எதிர்த்து வருகிறார்கள், நன்மைகள் சூறையாடப்படுகிறது. மட்டுமல்ல, ஆண்டவருடைய அந்த கோபத்தை நிமித்தம் இந்த யோராமும் தீராத குடல் வியாதியினாலே பாதிக்கப்படுகிறான். ஆரம்பத்திலே நன்றாக இருந்தவன் தான், ஆனால் கர்த்தரை விட்டுவிட்டபடியினாலே எல்லாம் மாற ஆரம்பிக்கிறது. இன்றைக்கும் நாம் கவனிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பின அநேகர் ஆரம்பத்தில் இருந்த அந்த தேவ பக்தியும் தேவனுடைய நாமத்தை குறித்த பரிசுத்த பயபக்தியும் அமை தேவனை தேடுகிற உணர்வும் தேவனுடைய அமை சத்தத்திற்கு கீழ்ப்படுகிற அந்த கீழ்ப்படிதலும் இன்றைக்கு இல்லாமல், ஆமேன், ஆண்டவர் ஆசீர்வாதங்களை இந்த உலக நன்மைகளை ஆமை கொடுத்தது நிமித்தம் தேவனை விட்டுவிட்டு மனம் போன போக்கிலே அலைவதை நாம் காண முடிகிறது. இதனாலே தேவனை தேடுகிறவர்கள் தான், ஆனால் வியாதி உள்ளவர்களாக, தீராத வியாதி பிடித்தவர்களாக, தோல்வி அடைகிறவர்களாக, ஏமாற்றப்படுகிறவர்களாக, பல நெருக்கடிகளை சந்தித்து வாழ்கிறவர்களாக தேவனுடைய பிள்ளைகள் பூமியிலே வாழ ஆரம்பிக்கிறார்கள். இது அவர்களுக்கு மாத்திரமல்ல, தேவ நாமமும் தூசிக்கப்பட ஏதுவாயிருக்கிறது. பிரச்சனை எங்கே என்றால், ஆரம்பத்திலே தேவனை பற்றி கொண்டு ஒவ்வொரு விஷயத்திற்கும் தேவனை சார்ந்து வாழ்ந்தவர்கள், தேவ ஆலோசனை கேட்டவர்கள், கொஞ்சம் உலக ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்த உடனேயே தேவனை விட்டுவிட ஆரம்பிக்கிறார்கள். கர்த்தரை விட்டுவிட்டு தங்கள் சுய இஷ்டத்தின்படி தங்கள் சுய லாபத்தை நோக்கி சுய விருப்பத்தை செய்து மனுஷனை பிரியப்படுத்த ஆர்வம் காட்டுகிறார்கள். இதனாலே ஆண்டவரும் அவர்களை கைவிட்டு விட்டு அவர்களை பலவிதமான தீமையான பாதைகளிலே விட்டு விடுகிறார். அவை வியாதி வருகிறது, நஷ்டங்கள் வருகிறது. தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்கள் தீரா வியாதியினாலே ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுவதை கண்கூடாக பார்க்கிறோம். இது தேவனுடைய பிள்ளைகளுக்குரியதல்ல, அது பிசாசுக்கும் அவனுக்குடைய கூட்டத்தாருக்கும் உரியது. தேவனுடைய பிள்ளைகள் சுகமாய் வாழ்ந்திருக்கத்தான் கர்த்தர் விரும்புகிறார். நன்மையால் நிரம்பியிருக்கத்தான் கர்த்தர் விரும்புகிறார். ஆசீர்வாதமா ஆசீர்வாதமாக இருக்கத்தான் கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் அதை கெடுத்து போடுவது ஆமென். கர்த்தர் உலக ஆசீர்வாதங்களை தேவ பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது தேவனை விட்டு விடுகிற அந்த மனநிலை வரும்பொழுது பலவிதமான தீமைகளையும் கர்த்தர் அனுமதித்து விடுகிறார். இன்றைக்கு நாம் எவ்விதத்தில் இரு இருந்து கொண்டிருக்கிறோம்? ஆமே, ஆரம்பத்திலே கர்த்தரை பற்றி கொண்டது போல, கர்த்தரை நோக்கி ஜெபித்ததை போல, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்ததை போல, கர்த்தரை விசுவாசித்தது போல, கர்த்தரை தேடினது போல, ஆமே ஜெபத்திலே தரித்திருந்தது போல இன்றைக்கு இருக்க முடியவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில இப்ப சம்பவிக்கிற பல தீமைகளுக்கு காரணம் நம்முடைய தேவனை நாம் விட்டுவிட்டபடினால் உண்டாகிற காரியம்தான். புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்வை பழைய நிலைக்கு சீர்படுத்துவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்வை மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். நீர் கற்றுத்தந்த வார்த்தைகளுக்காக நன்றி தகப்பனே. யோராம் ஆரம்பத்தில் நல்லா நன்றாக இருந்தவன் பின்பு கர்த்தரை விட்டுவிட்டபடியினால் ஜனங்கள் கலகமறு பண்ணுகிறார்கள், தேசத்திலே பிரச்சனை உண்டாகிறது, நன்மைகள் கெடுக்கப்படுகிறது. மட்டுமல்ல, தீரா வியாதியினால் பிடிக்கப்பட்டு குடல் சரிந்து சாகர நிலைக்கு இந்த யோரான் தள்ளப்படுகிறான். தகப்பனே, தேவனை விட்டு விட்டபடியினால் இத்தனை பொல்லாப்புகள் நேரிட்டது. தகப்பனே, அப்பா, உம்முடைய பிள்ளைகள் சுகமாய் வாழ்ந்திருக்க, நன்மையால் நிறைந்திருக்க, சமாதானத்துடன் ஜீவனம் பண்ணும் பணியாகத்தான் கர்த்தர் அவர்களை அழைத்து தேவ பிள்ளைகளாகிய ஆண்டவரை சங்கத்திலே சேர்த்திருக்கிறேன். தகப்பனே, இது இன்றைக்கு தேவ பிள்ளைகள் என்று சொல்லியும் தீரா வியாதியினாலும் கலகத்தினாலும் போராட்டங்களினால் நிறைந்திருப்போம் என்ன நிறைந்திருக்கிற வாழ்க்கை தேவனை விட்டுவிட்டதினால் வருகிறது என்பதை உணர்ந்து அந்த பாதைகளை சரிப்படுத்தி தேவனோடு ஆரம்பத்தில் கொண்டிருந்த அந்த அன்பையும் ஐக்கியத்தையும் உறவையும் உணர்வையும் உடையவர்களாய் மாற கர்த்தர் உதவி செய்யும். அப்படி நீங்கள் செய்தபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.